Hi friends, India Today சார்பாக நேத்தி தளபதியை மீட் பண்ண பிரமோத் யாதவ் அவர்கள் தளபதியுடனான மீட்டிங் குறித்து இந்தியா டுடேல பேசியிருக்காரு. அதாவது ஒரு ஈவெண்ட்டுக்காக தளபதியை இன்வைட் பண்ண போயிருந்தாலும் அவரோட அரசியல் பார்வை குறித்து சில கேள்விகளும் கேட்டிருந்தேன். மெயினா ADMKவோட அலைன்ஸ் குறித்து கேட்டதுக்கு, எங்களோட கொள்கை எதிரியான பாஜகவோட கூட்டணி வச்சிருக்கிறவங்களோட நான் ஒருபோதும் கூட்டணி வைக்க மாட்டேன். இப்பன்னு இல்லை, என்னோட அரசியல் சுய லாபத்திற்காக எங்களோட கொள்கைக்கு எதிராக இருக்கிறவங்க யாரா இருந்தாலும் அவங்களோட கூட்டணியை வைக்க மாட்டேன். ஸோ எங்களோட கொள்கைக்கு உட்பட்டு எங்களோட கூட்டணி வைக்க வர்றவங்கள நாங்கள் வரவேற்கிறோம். பட் TVKவுக்கு கீழே தான் கூட்டணி வைக்கப்படும். அதாவது என்ன முதலமைச்சர் கேண்டிடேட்டா ஏத்துக்கிட்டு வர்றவங்களோட தான் கூட்டணி அப்படின்ற மாதிரி இந்த ரெண்டு விஷயங்கள்ல thalapathy உறுதியா இருக்காரு. அண்ட் நேத்து நான் மீட் பண்ணும்போது thalapathy பயங்கர ஹம்பிளா இருந்தாரு. அது ரொம்பவே ஆச்சரியமா இருந்துச்சு அப்படின்ற மாதிரி thalapathy என்னெல்லாம் ஷேர் பண்ணாருன்னு சொல்லிட்டு பிரமோத் மாதவ் அவர்கள் சொல்லியிருக்காரு. அண்ட் thalapathy இந்த ரெண்டு விஷயங்கள்ல பயங்கர உறுதியா இருக்கிறதால கண்டிப்பா 2026 எலெக்ஷன்ல tvk ADMK கூட்டணிக்கு வாய்ப்பு கம்மி. ஏன்னா TVKவோட கூட்டணி வைக்க ADMK பிஜேபியை கழட்டி விட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. பட் சிஎம் கேண்டிடேட் thalapathy அப்படின்றத ஏத்துக்கிட்டு வருவாங்கன்ற நம்பிக்கை இல்லை. ஏன்னா ஓபிஎஸ் இபிஎஸ்சி அதுக்கு தான் அடிச்சுக்கிட்டு பிரிஞ்சாங்க. ஸோ ஒரே கட்சியை சேர்ந்தவங்களே விட்டு கொடுத்துக்கல, அதனால மற்றொரு கட்சியை சேர்ந்த தளபதிக்கு விட்டு கொடுத்துட்டு வருவாங்க அப்படின்றதுல நம்பிக்கையே இல்லை. அண்ட் ADMKவுக்கு தான் இது ஒரு மிகப்பெரிய லாஸா இருக்க போகுது. ஏன்னா இந்த தேர்தலில் ஜெயிக்க முடியலன்னா ADMK காலி. பட் ஆனால் தளபதிக்கு பிரச்சனையே இல்லை. சப்போஸ் இந்த எலெக்ஷன்ல ஜெயிக்க முடியாம டிஎம்கேவே ஜெயிச்சுட்டா கூட அடுத்த எலெக்ஷன்ல thalapathy அசால்ட்டா ஜெயிச்சிருவாரு. ஏன்னா இப்பவே மக்கள் டிஎம்கே மேல ஃபெட்டப் ஆயிட்டாங்க. ஸோ நெக்ஸ்ட் 5 இயர்ஸும் அவங்க ஆச்சுன்னா வெறுத்துருவாங்க. ஸோ 2026 thalapathy ஜெயிக்க சான்ஸ் இருக்குன்னு அப்ப சொல்லவே தேவையில்ல. ஸோ இந்த கால்குலேஷன்ல தான் thalapathy யாரையுமே அலையன்ஸுக்கு அப்ரோச் பண்ணாம வர்றீங்கன்னா எங்களோட கொள்கையை ஏத்துக்கிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி கெத்தா இருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்ச அளவுக்கு 2026 மாற்றம் நடந்துடணும். ஓகே, இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.